சிறிய கிராமத்தில் அன்பின் வராகம். ஒரு சிறிய கிராமத்தில் தன் வாழ்நாளில் பலர் உதவி கேட்டாலும் ஒருவரையும் இல்லாத நிலையில் வாழ்ந்தார் பழையவர் ஒருவர். பெயர் சிவையா. அவர் தினமும் வழிபாடு செய்து ஒரே ஒரு ஆசை கொண்டிருந்தார். ஒரு நாள் இறைவனையும் இறைவியையும் நேரில் பார்க்க வேண்டும் என்பதுதான். வயதானாலும் அவரது நம்பிக்கையும் பக்தியும் மலர்ந்து கொண்டே இருந்தது. அவர் வீட்டு வாசலில் பூஜை செய்வதும் வழிபாட்டு பாடல்கள் பாடுவதும் அவரது வழக்கமான நடைமுறையாகும். ஒரு நாள் மாலை நேரம், சூரியன் மங்கலமாக மறைந்து கொண்டிருந்த நேரம், சிவையா பூஜையை முடித்துவிட்டு வாசலை திறந்தபோது வெளிச்சம் பளிச்சென்று ஒளி வீசியது. அவர் கண்கள் நம்ப முடியாமல் நடுங்கி நின்றார். அந்த ஒளிக்குள் பரமசிவனும் பார்வதியும் அவரின் வீட்டு வாசலில் நின்றனர். தங்கள் சிரிப்பில் கருணையும் ஆனந்தமும் கலந்து இருந்தது. சிவையா திகைத்து நின்றார். கண்ணீரோடு இரு கைகளையும் கூப்பியபடி, ஐயா, இது உண்மையா என்று கத்தியபடி கேட்டார். ஈஸ்வரன் மெதுவாகச் சொல்லினார். உன் அன்பு அழைப்புதான் எங்களை இங்கே அழைத்தது. எதற்காக வேண்டுகிறாய் சிவையா? சிவையா அழுது கொண்டே சொன்னார். ஐயா, எனக்கு ஏதாவது வேண்டியதில்லை. என் வாழ்நாளில் ஒரு முறை உங்கள் தரிசனம் கிடைத்தாலே போதும் என்று வாழ்நாள் முழுக்க வேண்டிக் கொண்டேன். இன்று அது நடந்துவிட்டது. எனக்கு இனி பிறவியே வேண்டாம். பார்வதி சிரித்தபடி அவரை ஆசீர்வதித்தார். உங்கள் துல்லியமான பக்தி எங்களை மகிழ வைத்தது. உங்களுக்கு அன்பும் அமைதியும் நிரந்தரம். அவர்கள் இருவரும் ஒரு பொன் ஒளியில் மூழ்கி மறைந்தனர். சிவையா மயங்கியபடி தரையில் அமர்ந்தார். ஆனால் முகத்தில் அமைதி, கண்ணில் புன்னகை. அந்த நாள் முதல் அவரது வீடு தெய்வம் தரிசித்த வீடு என்று கிராமம் முழுக்க புகழப்பட்டதாம்.